எல்லாரும் லைனில் இருந்து நல்லா ரிலாக்ஸாக நொங்கு குடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. உண்மையாக சுவையாக இருக்கு. இது கொஞ்சம் சீக்கா.
இல்ல, நல்லது. அது சாப்பிட டேஸ்டா இருக்கு.
என்ன வேணுமா நொங்கு? சும்மா சொல்கிறேன், வந்து நொங்கு வேணாமண்டு. ஸ்கூட்டி ஓட்ட தெரியுமா உங்களுக்கு? சரி பாப்போமே. இங்க கே ரேஸ் ஓடுறான்றீங்க, அங்க இதை என்ன தேடுறாவ? இது என்ன தங்காட புருஷன் தனி ஒரு கொலையை வச்சு நடக்காம இங்க இங்க பாரு இவ்வளோ நொங்கு. இந்த கர்நீல கலர் உடுப்பு வந்து நிறைய நொங்கு அடிச்சிட்டா. ஓ சிரிச்சு சிரிச்சு. ஹலோ நண்பர்களே, நான் உறவுகளோட நொங்கு குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். நொங்கு பறித்து இந்த வயல் வழியில் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குதுண்டு. இந்த இடத்துல தான் நாங்கள் நொங்கு குடிக்க போகிறோம். எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க நொங்கு குடிக்கிறதுக்காக. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன செய்றீங்கள்?
நொங்கு வெட்டுறோம் இப்போ.
நொங்கு வெட்டுறீங்களா? சரி பொறுங்க பொறுங்க, இழுத்து விட்டுறாதீங்க. பொறுங்க பொறுங்க, நான் அங்கே போகிறேன். ஸோ சூரியன் கண்ணு கடிக்குது பாருங்க, நொங்கு வெட்டுறாரு அவர். வாவ், கனகாலம் நொங்கு குடிச்சு. கடைசி அப்போ நீங்கள நொங்கு குடிச்சு?
நாங்க இன்றைக்கு தான் ஃபர்ஸ்டா குடிக்க போறோம்.
ஆ, என்ன பொய் இது, யாராவது நம்புவாங்களா இதெல்லாம்? அதுவும் நொங்கு தோட்டத்துக்குள்ள இருந்துக்கிட்டு இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக நொங்கு குடிக்க போகிறாங்களா? இங்கே பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக நொங்கு மரம் தான். சூப்பராக இருக்குது இயற்கை. இங்கே அப்படியே தென்னந்தோப்பு சூப்பராக இருக்குது. நொங்கு பறிக்க சொன்னதுக்கு இங்கே பாருங்க, சீக்காவை பறிச்சாச்சு. இது சீக்காவா? என்ன களை போட்டு இருக்க மாதிரி இருக்கு. நொங்கு ரெண்டை திருடிட்டீங்க போல. எல்லாரும் வெயிட்டிங் நொங்கு குடிக்கிறதுக்கு.
இந்தா இருக்குப்பா.
நல்லா இருக்குது என்ன வியூ இந்த டைம். சன் டவுன் ஆகும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது வியூவை பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. தென்னம்பிள்ளைகள் இங்கால வேளாண்மை. வாய்க்காலை பாருங்க, தண்ணி போய் கொண்டிருக்குது. இதை விட பெரிய வாய்க்காலும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் தான் தண்ணி போய்கிட்டு இருக்குது. இப்படி இங்கே வருது, இந்த போகுது பாருங்க. இங்கே அப்படியே தென்னந்தோப்பு. இது பருவத்துவங்க. ஓ என்ன என்ன தம்பி நல்லா இருக்குதா? சீக்கா சாப்பிட்ற மாதிரி விலங்கு. வவுத்துக்க ஊத்துல நாள் கத்தப்போ நைட்டுக்கு வயிற்றுக்கு கூத்து வர தானே சீக்கா சாப்பிட்டானே. ஓ இங்க ஜஸ்வின், ஜஸ்வின் எங்க வந்திருக்கிறீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, நொங்கு குடிக்கியா? எல்லாரும் லைன்ல இருந்து நல்லா ரிலாக்ஸாக நொங்கு குடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, எனக்கு வட்டி தந்திருக்கிறாரு. இப்படித்தான் இருக்கு நொங்கு. நொங்கு வந்து நான் சாப்பிட்டுருக்கிறேன். ஆனால் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இன்றைக்கு தான் இந்த நொங்கு சாப்பிட போகிறேன். ஸோ இது நல்ல பருவமாக இருக்குது. சீக்கா பருவமும் சில டைம் ஓரளவு ஓகே இருக்கும். அது சப்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அழகான இந்த பசுமையான இடத்துல நொங்கு குடிக்கிறோம். ஸோ ஒரு நைஸ் அனுபவம் இது. உண்மையாக சுவையாக இருக்குது. இது கொஞ்சம் சீக்கா.
இல்ல, நல்லது.
அது சாப்பிட டேஸ்டா இருக்கு.
அது ஒரு கண் தான் பழுதா போயிருக்கும்.
என்ன வேணுமா நொங்கு? சும்மா சொல்றேன், வந்து நொங்கு வேணாமண்டு. இதோ ஒரு கொலை குடிச்சு முடிச்சுவான். இவ எல்லா சாமானையும் இவ தான் மெயினுக்கு மெயின் ஆட்டிக்கிறா நல்லா. போற ரெண்டு அடிக்கிற இடத்துல இருவு.
ஒன்றை தந்துட்டு பாரு கதைய.
ரெண்டு ஹோலை அமர்த்தி வச்சு குடிபடு.
இந்த வீடியோ தட்டி பார்த்தா கிரிஜனை தான் பிடிக்கலாம். நொங்கு
எங்க கிசாந்த் எங்க போயிட்டார்?
ஒரு அடி அடிச்சு தண்ணி கத்துக்கு ஒரு அடி அடிச்சு விடட்டா.
இங்கே நான் நிக்கிறேன். இந்த மரத்துல வெட்டி முடிஞ்சு இப்ப அடுத்த மரத்துக்கு போகிறோம்.
ஓகே.
ஸ்கூட்டியோட தெரியுமா உங்களுக்கு? சரி பாப்போமே.
அவர் பெரிய சைக்கிள் எல்லாம் ஓட்டுவார்.
ஆ, கேடிஎம் ஓடுறியாக்குமேனே? ஆ, இங்க கே ரேஸ் ஓடுவான்றீங்க, அங்க இதை என்ன தேடுறாவ?
அது வேணாம்.
இப்படிதான் மானத்தை வாங்குறேன்.
ஐயோ, கடவுளே. என்ன உங்களோட மோட்டார் சைக்கிள் ஃபிங்கர் பிரிண்ட் அது சோழியே இல்லை.
ஃபிங்கர் பிரிண்ட் லேஸ் தானே?
ஓ, அவட்ட பிரிண்ட் மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓ.
அவட்ட ஃபிங்கர் மட்டும்.
சரி, எல்லாரும் பக்கத்துல நிக்க வேணாம். ரேஸ் ஓடுற ஆளுக்கு முன்னுக்கு பக்கத்துல நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கைய சோடணும்னு சொன்னதுலயே மதிப்பு இல்லாம போயிட்டு.
ஓ சரி சரி சரி, இப்படிதான் ரேஸ் ஓடுறியா? ஒரு மரத்தில் நொங்கு குடிச்சு முடிஞ்சு இப்போ அடுத்த மரத்தில் பறிக்கிறாங்க. அது வரைக்கும் இங்கே இடங்களை ஒருக்கா பார்ப்போம். எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வெள்ளாமையெல்லாம் வந்து க்ரோ ஆகிக்கிண்டு இருக்குது. எனக்கு கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் ஃபுல்லாக வளர்ந்துடும், இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மாடு, பசு மாடு. பிரச்சனை இல்லை. இது என்ன வாயெல்லாம் நொங்கு தின்னு பட்டிருக்கி, மூக்கெல்லாம் போய் என்னம்மா? ஓ சரி சரி, வாங்க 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 வாங்க. ஆ பிள்ளை நொங்கு எடுக்கட்டான். ம், இது நொங்கா சீக்காவா இது?
நொங்கு நொங்கு வட்டி குடிச்சிருக்காங்க.
ஆ ஓ மேண்ணா, வெட்டுங்க வெட்டுங்க. இந்த ஸ்பெஷலாக ஒருத்தர் நொங்கு குடிக்கிறதுக்கு வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார். டிப்பரில் டிப்பரில் வர வச்சிருக்காரு. டிப்பரில் வந்து இறங்குவார் பாருங்க. உங்களுக்காக வெயிட்டிங்காம். ஓ வாவ், நல்ல பருவத்து நொங்கு. ம், சூப்பர். இங்கே நொங்கெல்லாம் முடியுது. நீங்கள் ரேஸ் ஓடி முடியலையா என்ன? ஆ குயிக்காக வர சொல்லுங்க எல்லாரையும். இல்லை நீங்கள் பார்த்தவே இல்லை அண்ணா, அந்த கைவெட்டு பட்டுட்டு இப்போ தான். எங்க அந்த பாட்டியை காணல?
என்னவா எங்களை வீடியோ எடுக்கிறீங்க?
உங்களை வீடியோ எடுக்காம
உங்களுக்கு நொங்கு வெட்டு போய் நாங்கள் நொங்கு போயிட்டோம்.
கிசான், மத்த டிரான்ஸ்போர்ட் பார்ட்டி எங்க? Scooty transport.
அதுல 5 கிலோ வருது.
வாராங்க வாராங்க. இவங்க தான் டிரான்ஸ்போர்ட், மெயின் டிரான்ஸ்போர்ட் இவங்க தான். நொங்க கொண்டு வந்து பறிக்க பறிக்க இங்க இங்க ஆட்டே போட்டாச்சல. இங்க பாருங்க, எம்டி எம்டி இடம் எம்டி. கடும் டிரான்ஸ்போர்ட். யாராலையும் மேலுமா ஸ்கூட்டில டிரான்ஸ்போர்ட். இந்த இவ்வளவு நொங்கையும் இவங்க தான் 1 கிலோமீட்டருக்கு அங்கால போயிட்டு எடுத்து கொண்டு வந்து தந்தாங்க. வாங்க வாங்க, வந்து வரட்டுங்க. சில சும்மா இருக்கிற மாதிரி வழங்கு.
இருக்குமோ?
வந்தையில இருந்து நொங்கும் பறிக்கல, ஒன்றும் செய்யல. இந்த புள்ளையில இருந்து இருந்தா பாவம் சரியா கஷ்டப்பட்டு எங்களுக்காக வேண்டி. அன்போட வெட்டி தர ரசிச்சு ருசிச்சு பாப்போம்.
அண்ணன் நல்ல வீடியோ எடுத்தோம் 10-15 எங்களை சொல்லி சொல்லி.
நான் வந்து நொங்கொண்டும் வெட்டையிலையாம் தூக்கையிலையாம் வீடியோவில் வந்து சும்மா சோவு காட்டி காட்டி நொங்கு குடிச்சு கொண்டு இருக்கிற நான் வந்து குறை சொல்றாங்க.
இதோட 25ஆவதா?
சே, நான் ஒரு 4-5 தான் குடிச்சிருப்பேன். இது என்ன தங்காட புருஷன் தனி ஒரு கொலையை வச்சு நடக்காம இங்க இங்க பாரு, இவ்வளோ நொங்கு இவ்வளவு குடிச்சிருந்தாச்சேனே. இந்த இங்க இருக்கிற கோதலாம் அவ்வளோ குயிக்கல. இங்க பாருங்க, நல்லா அடியே.
குடிக்கவே மாட்டேன்.
தனியை கடந்து அடிபடு நல்லா.
இப்பதான் முதலாவதா?
பொய் சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு தெரியும். அங்க போயெல்லாம் அடிச்சிட்டு வந்து அந்த அதுல இருக்கிற குரூப்பே நம்பிராதீங்க. அதுல இருக்கிற குரூப்பும் சரியான மோசம். இதுக்குள்ள நொங்க குடிச்சு குடிச்சு இஞ்சால எறிகிற எல்லாத்தையும் திரும்பி கேட்குறேன், நாங்க ஒன்றும் குடிக்கிறலேண்டு. அங்கிள் வாரார். என்ன என்ன என்னப்பா? எனக்கும் எனக்கும் பாப்போம்.
எங்க இருக்குது காட்டுக்குள்ள?
நான் நினைச்சேன் காட்டுக்குள்ள நான் நோண்டி ஆயிட்டு இது நான் சாப்பிட்டுக்கிறேன். சரி பழம் தானே?
சரி பழம் இல்ல, சாப்பிடுவாங்க புளி. ஒரு
அவர் சிவப்பு பழம் சொல்ல நான் ஓடுனேன், எதுவும் புதுசா ஒரு பழமாக்கும் கிளி நொச்சியில அப்படின்ட்டு. கம்சன் என்ன இது வாயெல்லாம் நொங்கு குடிக்குது, இந்த நாடியெல்லாம் நொங்கு குடிக்குது. இப்ப எல்லாரும் நொங்கு குடிச்சு முடிஞ்சு இந்த மனுஷன் மட்டும் நொங்கு குடிச்சு முடியல. இங்கே தனியா நல்லா நடக்கு.
சும்மா வயலுக்கு தண்ணி ஒரு வாய்க்கால் எல்லாரும் வாய்க்காலில் போட்டுருக்கோம், அதான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, நம்பிட்டோம்.
இவ்வளோதான் நான் குடிச்சேன்னு நம்பிடாதீங்க.
அங்க அம்மா தாடியோட வாரா எல்லாத்துக்கும்.
அம்மா வாரா, அம்மா சரியா களைச்சு வாரா. என்ன
ரெண்டு பேர்
அவருக்கு போட்டி, அவருக்கு பேருக்கும் போட்டி.
ஆனா சிரிச்சு சிரிச்சு சாட்டோட இந்த கருநீல கலர் உடுப்பு வந்து நிறைய நொங்க அடிச்சிட்டா. ஓ, சிரிச்சு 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 நான் கணமா நொங்க அடிச்சாச்சு.
கருவில கால போட்டிருக்கலாம்.
அம்மா அம்மா பெரும்போட வாரா. வீட்டுல ஒருத்தர் ஹெல்ப் பண்ணலையாம், எல்லாம் நொங்கு குடிக்க வந்துட்டோமா. அங்கிள் பொய் அங்கிள், நம்பாதீங்க அங்கிள், பச்சை பொய். அங்கிள்கிட்ட சொல்லப்படுது நொங்க குடிச்சிடலாம் இல்லாட்டி முத்திருமாம். இது என்ன பணம் கொடுத்ததே கொடுத்தோ முத்திரைக்கு.
வெக்கத்துல இங்கே மல்லி எறிஞ்சு
நொங்கு ஒன்று தான் குடிச்சு ஒன்று தான் குடிச்சுன்னு சோப்பு கலர் டிஷர்ட் நல்லா வட்டி வட்டி குடிபடு. இங்கே மூக்குவா எல்லாம் சேர்ந்து குடிக்கி.
இப்போ உதாரணமாக பார்த்துக்கொள்ளுங்க தம்பி. பார்த்தீங்கன்னா இதான்
பச்சை போய் நம்பாதீங்கோ நம்பாதீங்கோ. இதில் இருக்கிற நொங்குல வந்து அதிகமாக குடிச்சு முடிச்ச இவர் தான். இந்த ஏரியாவில் மட்டும் இல்லை, இந்த இதுக்குள்ள எல்லாம் கொஞ்சம் நொங்கு நொங்கு கிடக்கு. இந்த துண்டுக்குள்ள இப்படி போடுறேன்னு சொன்னால் மானம் போயிரும் எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சுன்னு சொல்லி. அடுத்த ப்ரோக்ராம் என்ன சொல்லுங்க?
சில பள்ளம் இருக்குமாங்க பள்ளம்.
எங்க ஆத்துல குடிக்க போறலே?
நாளைக்கு போவோம்.
இப்போ வாங்க போய் குடிப்பேன், நல்லா ராகத்தரிக்கும்.
எந்த ஆத்துக்கு?
அதுல அந்த பின்னுக்கு ஒரு ஆத்து இருக்காம நீங்க இதை தங்கமெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கிறீங்களா ஆத்து?
எங்களோட தங்கத்தை தேடி எடுத்துட்டு கால் பண்ணுங்க.
உங்களோட தங்கத்தை இன்றைக்கு நாங்கள் தேடி எடுத்தாரோம்.
உண்மையாவா?
ஓ, நாங்கள் போய் தங்கம் தேடுவோமா? ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை இதோட முடிஞ்சு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ருஸ். Bye bye.